Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 9/9/2025 அதோட கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்றைக்கி ரெண்டு வாட்டி மாறினுச்சு. காலையில் ஒரு வாட்டி மைனஸ் ஆச்சு, சாயந்தரம் வந்துட்டு ப்ளஸ் சேர்த்து ஏற்றிட்டாங்க. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு காலையில் 35 ரூபா மைனஸ் ஆச்சு, இப்போ வந்துட்டு 90 ரூபா வந்து ஏற்றிருக்காங்க. அதுக்கு மொத்தம் இன்றைக்கி ஆல் டைம் ஹை 10,060 அப்படிங்கிற ஆல் டைம் ஹையை வந்து வச்சிருக்கு கோல்டு. ஓகேங்களா? அடுத்து சில்வர் வந்துட்டு காலையில் 1 ரூபா இறங்குனுச்சு, சாயந்தரம் 3 ரூபா ஏறி இருக்கு. இப்போ வந்துட்டு சில்வரோட ஆல் டைம் ஹை வந்துட்டு 140 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கு. நளினி தேவி ஹாய் மேடம். அதனால வந்துட்டு இப்போக்கி நாளைக்கு மார்க்கெட்டில் நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் ஹை ஆகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ஆல் டைம் ஹையை வந்து கட் பண்ணுறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ஒரு ரூபா ஏறினாலும் ஆல் டைம் ஹை கட் ஆகும். இப்போ வந்துட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த $40 வந்து கட் பண்ணிடுச்சு. ஆனால் மார்க்கெட் வந்துட்டு அந்த இடத்துல திணறிட்டு இருக்கு. $50 வந்து கட் பண்ண முடியல. $3,640 கட் பண்ணி மேலே ட்ரேட் ஆயிடுச்சு. ஆனால் 45 அந்த மாதிரி தான் போச்சு. ஆனால் $50 வந்து கட் பண்ணல. $50 கட் பண்ணுச்சுன்னா இன்னும் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்து $50 வந்து கட் பண்ணல. அது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் பார்க்கலாம். ஆனால் வந்துட்டு மார்க்கெட் வந்து இன்னும் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு தெரியல. இந்த 35 கூட வந்துட்டு 30 கூட வந்துட்டு திரும்பி வந்துட்டு மார்க்கெட் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் நாளைக்கு எப்படியா இருந்து பார்த்தாலும் ஒரு ஆல் டைம் ஹை வந்து வைக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லை மார்க்கெட் வந்து அந்த 50 வந்து சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சதுன்னா இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ மார்க்கெட் வந்து நாளைக்கும் புல்லிஷில் இருக்கிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. பெரிய சேஞ்ச் இருந்ததுன்னா நாளைக்கு காலையில் வந்துட்டு ரேட் வந்து மாறும்போது நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ 10,000 கட் பண்ணி 10,000க்கு மேலேயும் தான் போக ஆரம்பிச்சிச்சு மார்க்கெட்டு. இப்போ வந்து புல்லிஷ் சைடில் தான் இருக்குது கோல்டு ப்ரைஸில். சில்வர்லையும் 1 ரூபா இல்லைன்னா 2 ரூபா ஏறதுக்கான, 1 ரூபா ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. 141க்கு போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு 88 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது யூஎஸ் டாலர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக. அதனால வந்துட்டு அதுவும் ஒரு நல்ல சைன் தான். இப்போக்கி கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு எவ்வளோ ஏறும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபாயிலேருந்து 70 ரூபாய் ஏறுறதுக்கான பாசிபிள் இப்போக்கி இருக்குது. அது வந்து மார்க்கெட்டில் இன்னும் ஃபர்தராக மேலே போச்சு அப்படின்னா, யூஎஸ் மார்க்கெட் கட்டாகி மேலே போக ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து நாளைக்கு இன்னும் அதிகமாக வரதுக்கு ஆனால் சான்சஸ் இருக்குது. மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ மார்க்கெட்டில் எப்படி சொல்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து எங்கே போடணும்னு தெரியாமல் மார்க்கெட்டில் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹையே தொடர்ந்து ஏறிட்டே போகுது. $3,700 $710 வரைக்கும் போகும் அப்படின்னு இப்போ எதிர்பார்க்குறாங்க இப்போக்கி. அடுத்து வந்துட்டு $3,800 வரைக்கும் எதிர்பார்க்குறாங்க. இல்லை $3,800 கட் பண்ணுச்சுன்னா கீழே வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் கீழே ரொம்ப கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. போனால் 10% வேணால் இறங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு சான்சஸ் வந்து இப்போக்கி வந்து சான்சஸ் வந்து ரொம்ப குறைவு. அதனால் வந்துட்டு இப்போ 11,000 ரூபா போய் நிற்கலாம் மேபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்க்கலாம், 11,000 போய் நிற்கிதா இல்லை 11,500 போய் நிற்கிதான்னு. ஏன்னா $4,000 சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து $4,000 வந்து ரீச் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உலக நாட்டில் நடக்கிற விஷயங்கள் வந்து போய்க்கு வந்து பெரிய அளவில் இம்பேக்டை கிரியேட் பண்ணலனாலும் டேரிஃப் விஷயம் வந்துட்டு பயங்கரமாக இதாக இருக்குது. நம்ம வந்து இந்தியா எல்லா நாடுகளும் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸை வந்து விற்று அதுக்கு பதிலாக கோல்டை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுவும் ஒரு காரணமாக வந்து சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் போகுது அப்படின்னு. Nalini Devi hi, Karpagam hi, Sivam hi sir. அடுத்து ஜாகி சஃபா, நாளைக்கு கோல்டு ரேட் ஏறுமா? கண்டிப்பாக ஏறுது நாளைக்கு இப்போக்கி ரேஞ்சில். ஒன் வீக்கில் குறையுமா ப்ரோ? கீர்த்தி கணேஷ், ஒன் வீக்லலாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. மார்க்கெட் வந்து தொடர்ந்து எப்படி சொல்கிறது, 3 கேண்டிலாக வந்து ஃபார்ம் ஆனது ஃபுல்லாகவே ப்ளஸில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. கோல்டு வந்து கீழே ஆகிறதுக்கு மைனஸில் எந்த ஒரு இதுக்குமே சிக்னலே கிடைக்கல. முப்பைக்கு வந்து கிடைக்கணும்னா $3600 வந்து கட் பண்ணாதான் அது. ஆனால் கட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது இப்போக்கி. அது வந்து நடக்கலாம். அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரே நாள் மேலே ஏற்றிட்டு ஒரு 4-5 நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததில்லை, என்ன சொல்கிறேன்னா 3580 வரைக்கும் போயிட்டு கீழே இறங்கும் அப்படின்னு. அது மாதிரி எந்த ஒரு ஃபார்மும் இப்போ வந்து இல்லை. $3650 வந்து கட் பண்ணாமல் $650 கட் பண்ணாமல் பிரேக் ஆகி கீழே இறங்குனுச்சுன்னா மேபி வந்து கீழே இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ஆனால் மார்க்கெட் வந்து இப்போ இறங்குறதுக்கு அந்த மாதிரி ட்ரெண்ட் எதுவும் இல்லை. ஒன் வீக்கில் குறையுமா ப்ரோ? அதுதான் சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்தது வந்துட்டு கோல்டன் ஸ்பேரோ ப்ரோ, டிக்ரெக்ஸ் ஆகவே ஆகாதா? இப்போக்கி வந்து பாசிபிள் வந்துட்டு ரொம்ப கம்மி ப்ரோ, ஆகிறதுக்கு ரொம்ப கம்மி. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இறங்குனுச்சுன்னா ஒரு 10% வேணால் மேபி வந்து இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கன்ஃபார்ம்லாம் கிடையாது, அதனால வந்து பார்த்துக்கலாம் பொறுமையாக. அடுத்தது ஹுசேன் ஹாய் ப்ரோ. அடுத்தது நாளைக்கு ஹுசேன் ப்ரோ, நாளைக்கு சங்கு தானா தெரில. முகமது ஜாஃபர் சார், உங்கள் டார்கெட் அச்சீவ் ஆகிடுச்சா சார்? 10,000 தாண்டிடுச்சு. அடுத்து உங்கள் டார்கெட் என்ன, 10,000க்கு மேலே 12,000மா? பார்க்கலாம். Ayesha hi sir, hi madam. Thiruvengadam, உங்கள் வீடியோவுக்கு வெயிட் பண்ணிட்டு தூங்காமல். சாரி, எனக்கு இங்கே கொஞ்சம் பர்சனல் வேலை இருந்தது, கொஞ்சம் வேலை வெளியே போயிடுற வேலையாக இருந்தது, அதனால் பண்ண முடியல sir. Sorry for the inconvenience. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டார்கெட் 12,500 இருக்கலாம். நெக்ஸ்ட் டார்கெட் வந்து 11, அதுக்கப்புறம் தான் 12,500. பார்க்கலாம். ஒரு 1,00,000 வந்துடும் ஜாஃபர் சார். சேவிங்ஸ் உலகம் இந்த மந்த் எண்டில் ஒரு நியூஸ் இருக்குது. என்னென்னா செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி யூஎஸில் டேட்டா வந்து வரும். ஓகேங்களா? ரேட் கட் டேட்டா. அந்த டேட்டாவுக்காக தான் இவ்வளோ ரியாக்ட் பண்ணுது மார்க்கெட். வந்து இவ்வளோ ரியாக்ட் பண்ணுதுன்னா கண்டிப்பாக அவங்க ரேட் கட் இருக்குது. 25 பைசாவா 50 பைசாவா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. அந்த எப்படி சொல்கிறது, 25 பைசாவுக்கு 50 பைசாவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏற்றிட்டு போகிறாங்க மார்க்கெட்டு. அந்த 25 பைசான்னு வந்தால் கூட கொஞ்சம் இறங்கலாம். ஓகேங்களா? அது வந்து ரேட் கட்டே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சொன்னாங்கன்னா மார்க்கெட் வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து நல்லா இறக்கம் இருக்கும். ஆனால் செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வந்து தெரிய வரும். அது வரைக்கும் மேபி மேலேயே போயிட்டு இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அடுத்து $3300 வருமா சார்?
ரியாஸ், முகமது ரியாஸ் அப்போக்கி 10% கரெக்ஷன் சொல்கிறாங்க. $3700 போயிட்டு தான் 10%ங்கிறாங்க. $3700 போயிட்டு 10%னா $300, $300னா 3400 கிட்ட தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது வந்துட்டு 3800 கட் பண்ணுச்சுன்னா அதுக்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மி. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. Kannan Kannan hi sir, hi sir. Chellapandian bro, baby hi. Rajeswari hi. Market இங்கேயே மினிமம் எவ்வளோ குறையும் ப்ரோ? 10%ங்கிறாங்க ப்ரோ. ஆனால் அதெல்லாம் கன்ஃபார்ம்லாம் கிடையாது ப்ரோ, வாய்ப்பு தான் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து மார்க்கெட் வந்து இப்போக்கி புல்லிஷில் தான் இருக்குது. அது வந்து பேரிஷ் மாறணும், செல்லிங் ட்ரெண்டுக்கு மாறினா தான் இவ்வளோ குறையும் அவ்வளோ குறையும்னு சொல்ல முடியும். இப்போ ஏறும்போது ஏறிட்டு தான் இருக்குது. மார்க்கெட் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் தான் நிறையா இருக்குது. இப்போக்கி மாறுனுச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் ப்ரோ. This month end எப்போ எவ்வளோ குறையுமா? அனிமல் ஹேட்டர் குறையிறதுக்கு இப்போக்கி எதுவும் சான்ஸ் இல்லைங்க. இந்த 3650 வேணால் ஸ்டாப் லாஸாக வச்சு மார்க்கெட் இங்கேருந்து செல் போணுச்சுன்னா வேணால் போகலாம். ஹமீம் சார், தீபாவளிக்கு 12,000 எதிர்பார்க்க முடியாது சார். தீபாவளி முடிஞ்சு இந்த இயரில் வேணால் 11,500 எதிர்பார்க்கலாம் சார். டுமாரோ ப்ரைஸ் வந்துட்டு இங்கேருந்து ரேஞ்ச் ப்ரோ 40 ரூபாயிலேருந்து 70 ரூபா 80 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது ப்ரோ. ரம்யா அஜய், இந்த வீக் சாட்டர்டே எவ்வளோ இருக்க சான்ஸ் இருக்குது ப்ரோ? இப்போக்கி வந்துட்டு எப்படி சொல்கிறது, $3700 ரீச் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. $3700னா நாளைக்கே வந்துட்டு 10,300 400 வேணால் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. விடுங்க ப்ரோ, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ கோல்டு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் ஏறிடுச்சு, ஆனால் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், கோல்டுக்கு பதிலாக சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. சரிங்க, நீங்கள் வந்து இப்போது 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பவுன் வாங்குறீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பவுன் வாங்குறீங்க, 8 கிராம் வருது. ஓகேங்களா? அதை நீங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ சில்வர் வந்துட்டு ஒரு லட்சத்தி இப்போ ரேஞ்சில் 1,40,000 ரூபா இருக்குது. ஓகேங்களா? சில்வர் வந்து 10 ரூபா 10 ரூபா ஏறினா தான் 1,50,000 ரூபா போகும். ஆனால் வந்து கோல்டு வந்துட்டு அப்படி கிடையாது. கோல்டோட ப்ரைஸில் கிராமுக்கே வந்துட்டு 100 ரூபா 100 ரூபான்னு ஏறுது. இப்போ 8 கிராமுக்கு ஏறினாலே 800 ரூபா ஆச்சு. அதுவே 1000 ரூபா ஏறுனுச்சுன்னா அதுவே 8,000 ரூபா ஆச்சு. பார்த்தீங்களா? அவ்வளோதான், அந்த டிஃப்ரெண்ட் தான் நீங்கள். அதனால் வந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுமா சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. சில்வரில் வந்துட்டு இண்டஸ்ட்ரியல் யூசேஜும் இருக்குது, கோல்டுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் கிடையாது. எல்லா நாட்டோட ரிசர்வ் கரன்சி கோல்டு, அதை தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் சில்வரில் வந்து வாங்கும்போது பல்க் குவான்டிட்டியாக இருக்கும். ஆனால் வந்துட்டு ப்ரைஸ் ரேஞ்சு ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது சில்வரும் கோல்டும் ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ஏறும்போது ஜாஸ்தியாக தான் ஏறி இருக்கும். என்னென்னா இப்போ நீங்கள் எப்படி பண்ணும்போது என்கிட்ட வந்துட்டு நிறைய சில்வர் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாமோ இல்லையே. கோல்டு வந்து ஒரு பவுன் வச்சுருந்தா கூட இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி 5000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. அதே 5000 ரூபாய்க்கு சில்வர் வாங்கியிருந்தீங்கன்னா 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் இல்லைன்னா 6500 போயிருக்கும் சில்வர். ஆனால் அதுவே கோல்டு வந்துட்டு இன்றைக்கி 10,000 ரூபாய் போயிருச்சு, டபுள் ஆகிடுச்சு சில கோல்டு. அதனால் வந்துட்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுமா சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. இது குவான்டிட்டி கம்மியாக இருந்தாலும் அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஏறும்போது ஜாஸ்தியாக வந்து ஏறும். அதனால் வந்துட்டு அது உங்களோட ஓன் டிசிஷன் தான், நான் வந்து சொல்ல முடியாது. அது எந்த டிசிஷன் நீங்கள் எடுக்கணும்னு சொல்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து பர்சனலாக கேட்குறது இதுதான், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. அது கோல்டில் இருக்க ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிட்டேன், சில்வரில் இருக்க மைனஸ் பாயிண்ட்டையும் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இதுதாங்க இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா காலையில் கண்டிப்பாக வீடியோ வந்து பண்ணிடுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. Thanks bro. Saving சொல்லுங்க. Hi Prabhakaran sir, hi. Silver piece bro, silver பீஸும் சில்வர் ரேட் ஏறுனுச்சுன்னா சில்வர் பீஸும் ஏறும் ப்ரோ. தகவலுக்கு நன்றி நளினி தேவி, நன்றி மேடம். Thanks savings சொல்லுங்க. Thanks. Next month gold எப்படி இருக்கும் ப்ரோ? நெக்ஸ்ட் மந்த்துக்கு பிரபு சார், நெக்ஸ்ட் மந்த்துக்கு முன்னாடி செப்டம்பர் 17 அந்த டேட்டா இருக்குது சார். அந்த டேட்டா வச்சு தான் சார் சொல்ல முடியும். இன்னும் ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்கள். 10 நாள் டேட்டாவில் வந்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் மந்த் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். அந்த டேட்டாவில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் நாங்கள் இறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரிசர்வ் ஃபெட்டோட மீட்டிங்கில் வந்து சொல்லிட்டாங்கன்னா அந்த ஃபெட் மீட்டிங்லேருந்து அப்படியே வந்து கோல்டு கொஞ்சம் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனியன் விஸ்வநாதன் நன்றி சகோ, நன்றிங்க, நன்றி நண்பா. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். Thanks Prabhu, thanks. Sarvesh fan. Interest ரேட்னா அவங்க வட்டி விகிதம்னு சொல்லி சொல்லுவாங்க ப்ரோ. நம்ம இதில் RBI வந்து சொல்லுவாங்கல்ல வட்டி விகிதம், இந்த 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வட்டி விகிதம் வந்து சொல்லுவாங்க. அந்த வட்டி விகிதம் வந்து குறைச்சாங்கன்னா, ஏற்கனவே வந்து நான் பேங்க்ல வந்துட்டு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருப்பேன். இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வட்டி விகிதம் கம்மியாக வச்சுன்னா நான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை உடனே வந்துட்டு அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எடுத்து வேறு எதுக்கு வந்து மாற்றுவேன். அதே மாதிரி தான் அவங்களும் வந்து பண்ணுவாங்க. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணிவிட்டு வேறு எதுக்கு மாற்றுவாங்க. அப்படி மாற்றும் போது என்ன ஆகும்னா அங்கேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து கோல்டில் போடும்போது அது வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் நிறையாவே இருக்குது. அவ்வளோதான் ப்ரோ, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? நன்றி, வணக்கம்.